சுழலும் காற்றாடி. ஹாய் குட்டீஸ், நாம இப்போ பேப்பர் மற்றும் அலுமினிய தகடுகள் கொண்டு சுழலும் காற்றாடி செய்ய போறோம். இதற்கு தேவையான பொருட்கள்: அலுமினிய மெழுகு விளக்கின் அடிப்பகுதி, நீண்ட குச்சி, ஸ்ட்ரா, பேப்பர்கள் மற்றும் பசை. அலுமினிய மெழுகு விளக்கின் இரண்டு அடிப்பகுதியை எட்டு சம பாகங்களா பிரித்து அலுமினிய வளையத்தின் வளைவான விளிம்பு பகுதிகளை மட்டும் எட்டு சம துண்டுகளா இது போல வெட்டி வச்சுக்கணும். அப்புறம் அதனை ஒன்று விட்டு ஒன்று உள்புறமா நான்கு தகடுகளை மடித்து விடணும். அதுக்கப்புறம் மீதமுள்ள நான்கு தகடுகளை வெளியே நீட்டி விட்டு காற்றாடி போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கிக்கணும். அதன் ஒவ்வொரு ரெக்கை அமைப்பையும் கொஞ்சமா ஒரே திசையை நோக்கி மடிச்சு விடணும். இதே போல இரண்டு அலுமினிய டப்பாக்களையும் செஞ்சுட்டு நீண்ட குச்சியினை இரண்டு அலுமினிய தகடுகளின் மையத்துல நன்கு செருகிடணும். மேலும் அழுத்தமான அட்டையை சிறிய துண்டுகளா வெட்டி ஃபேனோட இறக்கை போல இப்போ நீங்க பார்க்குற மாதிரி தயார் பண்ணிக்கணும். அப்போதான் இந்த அமைப்பானது நல்லா சுழலும். குச்சியின் முனையில் தடிமனான ஸ்ட்ராவினை நுழைத்து நன்கு சுழலும் வகையில் லூசா அமைக்கணும். இந்த அமைப்பை ஒரு சுழலும் காற்றாடியின் அடியில கொண்டு போனா அது நன்றாகவும் அழகாகவும் சுழல்வதை கண்டு ரசிக்கலாம். இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, மின் விசிறியிலிருந்து வரும் காற்றின் இயக்கத்தினால் பேப்பர் பட்டைகளுக்கு இடையே ஒரு அழுத்த வேறுபாடு ஏற்படுகிறது. இந்த அழுத்த வேறுபாடு பேப்பர் பட்டையை சுழல வைக்கிறது. மின் விசிறியிலிருந்து காற்று வரும் வரை இந்த அமைப்பு சுழன்று கொண்டே இருக்கும்.